கோவை வெள்ளலூர் குளக்கரையில் அமைந்துள்ள பட்டாம்பூச்சி பூங்காவிற்கு பல்வேறு வகை பட்டாம்பூச்சிகள் அதிக எண்ணிக்கையில் தற்போது வந்துள்ளன. இதனை பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர்.
மாநகரில் வெள்ளலூர் குளக்கரையில் அமைந்துள்ளது பட்டாம்பூச்சி பூங்கா. சில ஆண்டுகளுக்கு முன்பு பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் குப்பைகளால் நிறைந்திருந்த வெள்ளலூர் குளக்கரை இப்போது எண்ணற்ற பட்டாம்பூச்சிகளின் சரணாலயமாக மாறியுள்ளது. மாநகராட்சி நிர்வாகத்தோடு கைகோர்த்த பல தன்னார்வ அமைப்புகளின் முயற்சியால் இது சாத்தியமாகியுள்ளது. பட்டாம்பூச்சிகளின் சிற்பங்கள், ஓவியங்கள், அவற்றின் வகைகள் மற்றும் வாழ்வியல் குறித்த தகவல்களை கூறும் விளக்கப்படங்கள் என தகவல் களஞ்சியமாகவே காட்சியளிக்கிறது இந்த பூங்கா. பட்டாம்பூச்சி குறித்த தகவல்களையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவம் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கின்றனர் இங்குள்ள சூழலியல் ஆர்வலர்கள்.
பட்டாம்பூச்சிகளுக்கு தேவையான இனப்பெருக்க தேவையான செடிகள், பட்டாம்பூச்சி உணவு தேவையான செடிகள், பட்டாம்பூச்சி குடும்பம் சாப்பிடக்கூடிய செடிகள், பட்டாம்பூச்சியோட புழுக்கள் சாப்பிடக்கூடிய செடிகள் என்று மூன்று வகையான செடிகள் இங்க வச்சிருக்கோம். பட்டாம்பூச்சிக்கு ஏற்ற வகையில இங்க சூழல் அமைச்சிருக்கோம். இதன் மூலியமா இங்க எண்ணற்ற பட்டாம்பூச்சிகள் வருது. இப்போ கிழக்கு தொடர்ச்சி மலைகளிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இடம் வேற பட்டாம்பூச்சிகள் இங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி சூழல் இருக்கு. அதனால இங்க எண்ணற்ற பட்டாம்பூச்சிகள் வருது. இதை வார நாட்கள் வாரம் முழுவதுமா பள்ளி கல்லூரியிலிருந்து இங்க மாணவர்கள் நிறைய பேர் வராங்க. வார இறுதி நாட்கள்ல வந்துட்டு பொதுமக்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்க பொதுமக்களை அனுமதிக்கிறோம்.
இந்த பூங்காவில் வண்ண வண்ண பட்டாம்பூச்சி கூட்டங்களை காண்பதோடு வெள்ளலூர் குளத்திற்கு வரும் பறவைகளையும் கண்டு ரசிக்கலாம். இங்கு உருவாக்கப்பட்டுள்ள மியாவாக்கி வனத்திற்குள் மேற்கொள்ளும் நடைபயணம் ரம்மியமான ஓர் அமைதியையும் மனதிற்கு தருகிறது.
பட்டாம்பூச்சியை பத்தி ஒரு தேடல் இருக்கிறவங்க இங்க வந்தாங்கன்னா பட்டாம்பூச்சி எங்க எப்படி இருக்கு, அவங்க என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றாங்க, அதனுடைய வாழ்க்கை சுழற்சி என்ன அப்படிங்கறதெல்லாம் இங்க கத்துக்கலாம். இது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த இடம் உருவாக்கியிருக்கோம்.
கோவை மாநகரில் உள்ள வெள்ளலூர் குளக்கரை என்பது பட்டாம்பூச்சிகளை பாதுகாக்கும் இடமாக மட்டுமல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கான வகுப்பறையாகவும் மாறியுள்ளது. DD news Tamil செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.